முல்லைத்தீவு 13D Yogapuram மல்லாவியை பிறப்பிடமாகவும் Colombo, Malaysia Kuala Lumpur, Canada Toronto மற்றும் யாழ்ப்பாணம் அளவெட்டி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கார்த்திகேசு ஜெயச்சந்திரா அவர்கள் 25/12/2024 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கார்த்திகேசு அன்னப்பிள்ளை தம்பதிகளின் ஆசை மகனும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் ரத்னேஸ்வரி தம்பதிகளின் அருமை மருமகனும், அருந்ததி அவர்களின் அன்பு கணவரும், விதுரணன், விதுகரன், ஹர்ணிகா, விகிர்தன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், பிரியதாரிணி, சிவநிரூபன், பிரியங்கா ஆகியோரின் அருமை மாமனாரும், சுந்தரலிங்கம், ஆனந்தராஜா, சுந்தராம்பாள், அரியமலர், நகுலேஸ்வரன், சத்யபாமா, ஸ்ரீவதனி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கமலேஸ்வரி, ஜெயதேவி, பாலச்சந்திரன், கந்தசாமி, சந்திரராணி, சிவசுப்பிரமணியம், மதியழகன் ஆகியோரின் அருமை மைத்துனரும், தான்வி அவர்களின் பாசமிகு அப்பப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.